Hi guys, welcome to Muppadai Training Academy. So result release ஆச்சு, பத்தொன்பதாயிரம் மாணவர்கள் களம் காணவிருக்கிறீர்கள், PHYSICAL களம். ஓகேவா? ஸோ நான் ஐம்பத்தெட்டு, நான் PHYSICAL இருபத்தி நாலு போட்டா எனக்கு கிடைக்குமா? நான் அறுபத்தி ஆறு PHYSICAL இருபத்தி நாலு போட்டா ஏஆர் கிடைக்குமா? அகைன் ஒரு கொஸ்டின் வந்துருச்சுல மனசுல எல்லாருக்குமே. ஆனா எப்படி வந்து நம்ம வாழ்க்கையே அதுதான், பதிலிருந்து கேள்விகள் பிறந்துட்டே இருக்கும். பாஸ் ஆகணான்னு கேட்ட பாஸ் ஆயிடுவேன்றதுக்கு T N U S R B போட்டு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணி நீ பாஸ்டா அப்படின்னு சொல்லிடுச்சு. பாஸ் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு வேலை கிடைக்குமான்னு ஒரு கேள்வி கேட்கிற. வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன கேட்ப? நாளைக்கே போகணுமான்னு கேட்ப. நாளைக்கே போனதுக்கு அப்புறம் சம்பளம் எப்படா தருவாங்கன்னு கேட்ப. சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் எப்படா அடுத்த பொசிஷன் போகணும்னு கேட்ப. கேள்வி பிறந்துகிட்டே தான் இருக்கு பதில இருந்து. ஆனா இந்த பத்தொன்பதாயிரம் பேர்ல வெற்றி தோல்வி எத்தனையோ பேருக்கு இருக்க போகுது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு போஸ்டிங்க்கு நடந்த இந்த ஒரு தேர்வு எக்ஸ்ட்ரா யாரையுமே எடுக்க போறது இல்ல. அப்போ வெறும் மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் எடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் பேர் இந்த போட்டியிலிருந்து இன்னும் விலக இருக்க போறீங்க. அப்போ உள்ள வரப்போறது வெறும் நாலாயிரம், அதான் மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான். பதினாயிரம் பேர் வந்து இந்த தேர்வுல இருந்து இப்ப வெளியே போக போறீங்க அடுத்த கட்டத்துல. எவ்வளவு பெரிய முக்கியமான காம்படிஷன் பாரு. என்ன பண்ணணும்? அடுத்து வரப்போற இருபத்தி நாலு மார்க் உன் வாழ்க்கையை மாத்தும். ஐம்பத்தெட்டு எடுத்தவனுக்கும் ரிவர்ஸ் அடிக்கும், அறுபத்தாறு எடுத்தவனுக்கும் ரிவர்ஸ் எடுக்கும். ஸோ எல்லாமே இந்த இருபத்தி நாலு மார்க் PHYSICAL மார்க்கை பொறுத்து தான் இருக்கு. ஸோ அடுத்து நீ பிசிக்கலுக்கு ரெடி ஆகணுமா கூடாதா? கண்டிப்பா physical very vital role play பண்ண போது இன்னொரு எக்ஸாம்ஸ். இந்த வேலையில வந்து உனக்கு வாங்கி தரணுமா வாங்கி தரக்கூடாதான்றத PHYSICAL தான் முடிவு பண்ண போகுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கிறது தான். என்னன்னு சொன்னேன் முன்னையே நான் சொன்னேன், எடுத்துக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் அறுபத்தி ஆறு எடுத்தவர் வரார், ஐம்பத்தி எட்டு எடுத்தவர் வரார், ரெண்டு பேரும் உள்ள வரீங்க. பிசிக்கல்ல சிங்கிள் ஸ்டாருக்கு எத்தனை மார்க்? நாலு மார்க். டபுள் ஸ்டார் போட்டா எட்டு மார்க். ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓடலனாலே டிஸ்குவாலிஃபைட், அது தெரியும். இந்த முறை எந்த ஈவெண்ட்லயும் டிஸ்குவாலிஃபைட் ஆனா வெளியே அனுப்ப மாட்டாங்க, வெறும் மார்க் தான் ரிடக்ஷன் ஆகும். இப்ப அறுபத்தி ஆறு எடுத்தவர் ரோப்ல சிங்கிள் ஸ்டார் நாலு, லாங் ஜம்ப் சிங்கிள் ஸ்டார் நாலு, ரன்னிங் சிங்கிள் ஸ்டார் நாலு. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ற உடனே நான் அறுபத்தாறு தான் எடுத்தேன், நான் எப்படி சார் நீங்க சொல்லலாம்னு கேட்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதுல ஒரு சில பேர் அறுபத்தி ஆறு நீ ஒருத்தர் மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்காங்கல்ல. சோ ஒரு PHYSICAL ஃபிட்டா இல்லாத ஒரு மாணவர் இப்படி எடுத்து எழுபது, எழுபத்தி நாலு, எழுபத்தி எட்டுல வந்து நிற்பார்.
ஐம்பத்தி எட்டு மார்க் எடுத்தவன் எடுத்துக்கோ, ரோப்ல டபுள் ஸ்டார் எட்டு, ஐம்பத்தெட்டு பிளஸ் ஒரு எட்டு எவ்வளவு ஆச்சு? இங்கே அறுபத்தி ஆறு ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட அறுபத்தாறு மார்க்குக்கு வந்துட்டார். அகைன் ஒரு எட்டு, எழுபத்தி நாலு, அகைன் ஒரு எட்டு, இப்ப மொத்தமா இருபத்தி நாலு மார்க் ஆட் ஆகுது. இருபத்தி நாலு மார்க் ஆட் ஆனா முப்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு. பாரு மார்க் வித்தியாசம் பாரு, இங்கே நாலு மார்க் இடிக்குதா இவங்களுக்கு? அறுபத்தாறு எங்க, ஐம்பத்தி எட்டு எங்க? ரிட்டர்ன் இதை முடிவு பண்ண வேண்டியது கிடையாது. சோ இதுல எல்லாத்துலயுமே அவர் சிங்கிள் ஸ்டார்னு சொல்லியிருக்கார். மேபி அவர் ரோப்ல டபுள் ஸ்டார் எடுத்து லாங் ஜம்ப்ல டிஸ்குவாலிஃபைடும் ஆகலாம். சோ இனி வரும் நாட்கள் மிக குறைவு தானே. நான் அதை தான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றது நாட்கள் மிக குறைவு. இதுல யாரு யாருக்கு போட்டினே தெரியாதுல்ல, அதுக்கு தான் இந்த பிடிஎஃப் வச்சிருக்கேன். முதல்ல லிசன் பண்ணிக்கோங்க. முதல்ல மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்கு, அதுல எந்த டவுட்டும் இல்ல. மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி. இதுல கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது வேகன்சி, முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சுனே வச்சுக்கேன், முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சி ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு போகுது. யாருக்கு போகுது? ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு போகுது. இந்த முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சிக்கு எத்தனை பேர் திரும்ப போட்டி போடுறாங்க? ரெண்டாயிரம் பேர். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேரு இந்த முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சிக்காக ஓட போறாங்க, தாண்ட போறாங்க, எகிற போறாங்க. யாரு? இந்த முன்னூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு. அதை தவிர்த்து போச்சு முன்னூத்தி ஐம்பது அதுல போச்சு. அப்ப நமக்கு அதை தவிர்த்து மூவாயிரத்தி இருநூத்தி சில்லறை இருக்கும், ஒரு இருநூத்தி ஐம்பது வேகன்சின்னு வச்சுக்கோ. இதுக்கு நீங்க எத்தனை தெரியுமா பேர் தெரியுமா போட்டி போட போறீங்க? கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர், பதினாறாயிரம் சிக்ஸ்டீன் தௌசண்ட் மெம்பர்ஸ் போட்டி போட போறீங்க. அதுதான் இந்த லிஸ்ட்ல இருக்கே. இந்த லிஸ்ட் அதுக்கு தான் நான் வச்சனே. ரோஸ்டர் வைஸ் உனக்கு மார்க் சொல்லியிருக்கான்ல, சோ ஃபர்ஸ்ட் இருக்கும் இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ரெண்டு இடம் அது வந்து முழுக்க முழுக்க போட்டி போட போறது. இதோட கவுண்ட் இங்க போயிட்டு இருக்கு பார், ஐநூத்தி இருபத்தி ஆறு இருக்கா, இதோட கவுண்ட் கீழே வந்து பதினஞ்சாயிரத்தி சில்ட்ரன் வரும். அதே மாதிரி அடுத்த கவுண்ட் வந்து ஒரு சில்லறை ஆயிரத்தி சில்லறை வரும். அது ரெண்டும் சேர்ந்தாப்புல இருக்கிறவங்க தான் போட்டி போட போறது. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய ஜெனரல் வேகன்சிக்கு, அதாவது மூவாயிரத்தி இருநூறு வேகன்சிக்கு. ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு மட்டுமே முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சி, அதுக்கு போட்டி போட போறவங்க ரெண்டாயிரம் பேர். எவ்வளவு ஹெவி காம்படிஷன் இருக்குல்ல. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், பிசிக்கலுக்கு டேட் மட்டும் பார்த்துக்கலாம், ஒத்தி போடாத. இன்னொரு ஒரு விஷயம், இதுல தேர்வானவர்கள் கண்டிப்பா வேலைக்கு போகணுன்ற ஒரு முழு முயற்சியோட இருக்கிறவங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் இருப்பாங்க. தேர்வானவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் வேலைக்காக வந்து எழுதினவங்க தான். அந்த பத்து சதவீதம் பேர் தான் நான் சும்மா எழுதி பார்த்தேன்னு வந்திருக்கலாம், மேபி மேபி. அப்ப இதுல இருந்து பிசிக்கலுக்கு வர தவறவர்கள், அதாவது பிசிக்கலுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்றவங்க கம்மியா தான் இருப்பாங்க. ஆக மொத்தம் நமக்கு எடுத்திருக்கிறது மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பத்தொன்பதாயிரம் பேர் எடுத்திருக்கான். அப்ப கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேரோ அல்லது ரெண்டாயிரம் பேரோ வரலனா கூட நம்ம கிட்ட இருக்கு சான்ஸ்.
அடுத்தவங்க வர்றதுக்கு. சோ மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் கை வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா, கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருக்கிற மாதிரி கை வைக்கிற இடம்லாம் அறுபது மார்க்குக்கு மேல இருக்கிறது பிளிங்க் ஆகுது. சோ கட் ஆஃப் ஐம்பத்தி எட்டு எடுத்துட்டு வந்தாங்கல்ல, இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க. ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொன்பது, அறுபது இவங்களும் இருக்காங்க. ஆனா அறுபதுக்கு மேலேயும் நிறைய மார்க்ஸ் இருக்குன்றது தான் நான் சொல்ல வரேன். அறுபதுக்கு மேலதான் மெஜாரிட்டி மார்க் கண்ணுக்கு ஷோ ஆகுது. அறுபத்தாறு, அறுபத்தேழு, எங்க பாரு அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தி ஆறு, அறுபத்தேழு ரேண்டமா பூந்து விளையாடி இருக்கு. சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் சொன்னது நடக்க வாய்ப்பு இருக்கு. பிசிக்கல்ல நீ ஃபிட் ஆயிடணும். முடியலையா நாளைக்கு காலையில எழுந்து வேலையை ஆரம்பி. இதுக்கு மேல படுத்து தூங்குறதுல அர்த்தமே கிடையாது. எழுந்துக்கோ, எழுந்து உன்னுடைய ப்ராசஸ் ஆரம்பி. இந்த இருபத்தி நாலு மார்க் தான் உன்னுடைய லைஃபை எப்படி வேணாலும் திருப்பி போடலாம். ரிட்டர்ன்ல நம்மளுடைய திறமையை காமிச்சு நம்ம வந்துட்டோம். இதுக்கப்புறம் வெறும் PHYSICAL மார்க்ஸ் தான் இருக்கு. PHYSICAL மார்க்ஸை பொறுத்தவரையும் சிங்கிள் ஸ்டார், டபுள் ஸ்டார் அடிச்சே ஆகணும். டபுள் ஸ்டார் தான். நிறைய பேருக்கு கயிறு நல்லா ஏறுறவங்களுக்கே கடைசி நேரத்துல எக்ஸாம்ல கயிறு ஏற முடியாம போயிருக்கிற சுச்சுவேஷன் எல்லாம் பார்த்திருக்கோம். இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கோம், கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. ஏன்னா நல்லா ஏறுவாங்க, இங்கெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ, டபுள் ஸ்டார் டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு வந்துருவாங்க. ஆனா அங்க போனோடனே புது கயிறு தான் எத்தனைக்கும் போடுவாங்க. அப்படி போடும் போதே நம்மளால டக்குன்னு ஏற முடியாது. லாங் ஜம்ப் செமையா தாண்டலாம், ஆனா அங்க போனோடனே சம்டைம்ஸ் இங்க தாண்டாதவர்களும் அங்கே தாண்டலாம், இங்கே தாண்டியவர்களுக்கும் அங்கே சறுக்கலாம். எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. பிராக்டிஸ் பண்ணிக்கோ. தயவு செஞ்சு முக்கியமா சொல்றேன், எக்காரணத்தை கொண்டும் நான் ஹெவியா பிராக்டிஸ் பண்றேன், எனக்கு வேலை முக்கியம்னு சொல்லிட்டு கால்ல கீழ எந்த பிராக்சரும் எந்த இதுவுமே பண்ணிக்காது, இன்ஜுரிஸ் பண்ணிக்கவே பண்ணிக்காது. லாஸ்ட் மினிட்ல இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எண்டிங் பாத்ல இருக்கும். பொறுமை மிக மிக அவசியம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற மட்டும் பொறுமை மிக மிக அவசியம். கடைசி பாயிண்ட்ல இருக்க இதுக்கு மேல ரிஸ்க் எடுத்துட்டு நான் நிறைய பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான பிராக்சரையும் உடம்புல ஏற்படுத்திக்காத. ஏன்னா இதுக்கு மேல லைஃப் போயிட்டா கிடைக்காது. இது ஒரு நல்ல சான்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கிறது. நாளைக்கே உடனே PHYSICAL கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த மசில்ஸ்க்கு வேலை கொடுக்கணும். இவ்வளவு நாளா வேலை கொடுக்காது அந்த மசில்ஸ்க்கு. கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணு, பண்ணிடலாம். இன்னும் ஒரு மாசம் சாலிடா உனக்கு டைம் இருக்கும் பிசிக்கலுக்கு. ஆஃப்டர் பொங்கல் தான் மேபி PHYSICAL கால் ஃபார் பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு. T N U S R B board கிட்டத்தட்ட இவ்வளவு வேகம் எடுக்குதுன்னா அடுத்தது அவங்க பிசிக்கான அடுத்து எஸ்ஐபிசி இன்னொரு நோட்டிபிகேஷன் விடணுன்றதுக்காக தான். ஸோ அதனால இதுக்கு நீ முயற்சி பண்ணி பண்ணு, ஓகேவா? ஸோ கைஸ் மறக்காதீங்க, நல்லபடியா பண்ணுங்க. All the very best. நாளையிலிருந்தே உங்களுடைய PHYSICAL ஸ்டார்ட் பண்ணுங்க. எங்க எங்க அகாடமிலையும் அதுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. வேணும்ன்றவங்க திருச்சி அல்லது வெள்ளூர் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வந்து அட்மிஷன்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ மறக்காம பிசிக்கலுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. அதை மட்டும் நினைவில் கொண்டு படியுங்க. சாரி, PHYSICAL ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போ மட்டும் தான் நம்மளால என்ன பண்ண முடியும், உள்ள போக முடியும். ஸோ இருபத்தி நாலு மார்க் இருக்குமா? ஒன்னல்ல ரெண்டல்ல, வாழ்க்கையை மாத்த போற மார்க். ஓகேவா? நல்லபடியா பண்ணீங்க. ஓகே, சோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.